தனக்கு டைம் இருந்தாலும் கிருஷ்ணாண்ணாவுக்கு நேரம் இல்லை போல இருக்குன்னு இப்போ வீடியோக்களை பார்க்க தெரியுது. மாமி மருமகள் உறவு என்பதும் வந்து ஒரு கொடுப்பனவான உறவு என்று தான் சொல்லணும். அது எல்லாருக்கும் கிடைக்காது. அது கிடைச்ச ஒரு வாழ்க்கையை வந்து நாங்கள் அன்பால் கட்டி எழுப்பணும். அதான் உண்மை. இன்றைக்கு வந்து இன்னொரு ஸ்பெஷல்னு சொன்னால் எல்லாமே வெள்ளி ஐட்டம். அந்த வெள்ளி எத்தனை எல்லாமே வச்சுட்டேன். சிவப்பு பச்சை சோறு, அப்புறம் வந்து சம்பா சோறு, விளமீன் குழம்பு. அம்மா மகன் உடன் நிற்கிறேன். ஸோ அப்போ அம்மாவையும் சந்திச்சுட்டு உங்களுக்கு போகணும்னு சொல்லி சொன்னார். கண்டிப்பாக வந்து நல்ல பசியோட வரீங்களான்னு சாப்பிடணுமா. பார்த்தீங்களா, இதுதான் பச்சை சோறு. சத்தியமாக இந்த கிஃப்ட் எதிர்பார்க்கல. ஓகே, சுபாஷ்கண்ண முறையில் கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு தூதை நான் வந்து இப்படி ஒரு வார்த்தை கூட பேசிட்டு போகிறேன்னு சொல்லிக்க இனிமேல் நான் இதை குறிச்சும் கவலைப்படுத்தலை. என்னுடைய சுகவாழ்வும் சீக்கிரத்திலே துளிர்க்கும். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இந்த எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட ரெண்ட் ஹோம்லாம் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காலையில் நேரம் 9:30 நேரம் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நேரம் ஒரு இடம் போகிறேல. ஸோ வெக்கையும் அப்படித்தானே. மற்றது அதே நேரம் வந்து இன்றைய வீட்டை தான் இருக்க போகிறோம். ஆனால் இன்றைய வீட்டை ரெண்டாலும் வந்து எங்களை தேடி ஒரு கெஸ்ட் வேறு. ஸோ ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான். அதே நேரம் வந்து நாளை மறுதினம் எங்களுடைய புது வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பர்த்டே செலிப்ரேஷனுக்கான உணவு வளங்கள் ஒன்று நடக்கும். ஸோ பதினாடி வந்து நாளை இன்றைய தினம் அப்படியும் ஒரு அலுவல் இருக்குது. அந்த முறையும் வந்து மரக்கறி சாப்பாடு. அப்போ அதே நேரம் வந்து அதையும் கடையில் எடுப்போம்ன்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. உண்மைக்கு வந்து இப்போ எல்லாம் நான் சாப்பிட வாங்கணும்னு சொல்லி கூப்பிட்டாலே எல்லாரும் வந்து ஆற்று பறந்து ஓடி வருவினம். காரணம் என்னென்னு சொன்னால் சர்வகாவிட்ட போய் இப்படி சாப்பிட போனாலும் நாங்கள் எங்கள்கிட்ட ஒரு சில தேவைகளை சொன்னாலும் அது உடனடியாக கிடைக்குதுன்ற ஒரு சந்தோஷத்தில் ஓடி வருவாங்க. இப்போ அப்படியா இருக்கும்போது அவ்வாறான நபர்களை வந்து உண்மைக்குமே நானும் கனப்படுத்துறது உண்டு. அதனால தான் இப்போ அடுத்தடுத்து சாப்பாடுகள் கொடுக்குற நிகழ்வுகள் வந்தாலும் நானாக சொல்கிறேன் என்னென்னு சொன்னால் அந்த சாப்பாடு நிகழ்விலே வந்து இவர்கள் தங்களோட தேவைகளையும் சொல்லி இருக்கிறார்கள். அப்போ கண்டிப்பாக அம்மா இந்த முறை என்ன சொல்கிறது சாப்பாடு கொடுக்க வேணாம், அதில் ஒரு ஆளோட தேவையை பூர்த்தி செய்யணுமென்று நானும் என்னுடைய சப்ஸ்கிரைபரோட ஒரு ஆலோசனை செய்து அதற்கமே அவர்களும் உடன்பட்டு அப்படியான தேவைகளை கண்டிப்பாக நான் செய்கிறது உண்டு. அப்போ அதனாடி வந்து நீங்கள் நான் சாப்பிட என்று அழைத்தால் உடனடியாக ஓடோடி வாங்கோ. கண்டிப்பாக வியாழக்கிழமை நல்லொரு சாப்பாட்டோட மறுபடியுமான எங்களோட ஒரு புதிய வீட்டில் வந்து சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு சுபாஷ் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெல்லிப்பளை வேலையை போயிட்டு சரி இப்போ சுபாஷை கேட்டுக்கவே வழி அனுப்பி போட்டு வேற ஒரு கோலும் வருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இன்றைக்கு விசாக நாடி ஸ்கூலோ யூனிவர்சிட்டியோ மற்றது பேங்க் எல்லாமே இங்கே வந்து போட்டு அந்த வகையில் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு யூனிவர்சிட்டி மாணவர் அவர் வந்து எங்களுடைய சப்ஸ்கிரைபராக தம்பிக்கும் வந்து இன்றைய தினம் பருத்துறையில் ஒரு அலுவலாக இருக்கிற நாடி அவர் கேம்பஸ் மாணவன்ற முறையில் லீவ் டைம் தான் வரலாம். கிருஷ்ணா அண்ணாவையும் தன் வந்து பாருங்க எஃப்னாவாக இருந்தாலும் அவர் இன்னும் பார்க்கல சரியாக்கா பார்க்க முடியும். ஆனாலும் வந்து தனக்கு டைம் இருந்தாலும் கிருஷ்ணா அண்ணாவுக்கு நேரம் இல்லை போல இருக்குன்னு இப்போ வீடியோக்களை பார்க்க தெரியுதுன்னு சொன்னார். அப்போ தான் இன்றைக்கு வந்து பருத்துறைக்கு ஒரு அலுவலாக வந்த முறையில் என்ன அம்மா வேண்டு சந்திச்சுட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னார். 1 மணி அப்படி வர வேண்டாம். அப்போ நான் உடனடியாக வந்து மதிய டைம் ஆக்கள் வரேன்னு சொன்னால் என்ன செய்வேன்னா, சாப்பாடு செய்யட்டுமா யாரையும் வழக்கமாக கேட்குறேன் என்னோட பேட்டி பாய்ஸ் கேட்ட மாதிரி. ஸோ அப்போ தம்பி வந்து சொல்லிட்டார், ஐயோ உங்கள்கிட்ட கையால் சாப்பிட்னா சார் ஓகே எனக்கு பிடிக்குமே, நீங்கள் இன்றைக்கு என்ன சமைக்கிறீங்களோ சமைங்கோன்னு சொல்லிட்டார். சரியானுட்டு அதில் நான் சரி அப்போ ஓகே இன்றைக்கு சமைக்கிறதுல கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலாக தம்பிக்காக செய்வோம்னு போட்டு இருக்கிறேன். இப்போ 9:30 நேரம். ஸோ ஒரு ஆள் வர்ற நாடி அப்போ எனக்கு ஒரு பெரிய சமையலாக தெரியாது. அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் நான் வந்து சுவாச வேலைக்கு அனுப்பி போட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மா வந்தால் கேட்டு திறந்து அந்த அம்மாக்கா வந்து என்னுடைய வேலைக்கு மத்தியிலேயும் வந்து ஒரு மணித்தியாலம் நான் நேரம் செலவழிச்சிருந்தேன். எதற்கான்னு சொன்னால் ஒரு அன்புக்காக ஏங்கி தவிக்கிற ஒரு அம்மாவாக இருக்கின்ற அம்மாக்காக வந்து நான் ஒரு மணித்தியாலம் செலவழிச்சிருந்தாலும் அது வந்து வேல்யூவான டைமாக தான் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இந்த டைம் எதற்காக பயந்து கொள்ள போகணும்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9:30 ஆச்சு நேரம், நான் வேறு சமைக்கணும். இருந்தாலும் வந்து இன்றைய தினமும் எதற்காக இது ஒரு பயந்து கொள்ளக்கூடிய விஷயம். அதாவது வந்து நான் அம்மாவுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லிவிட்டேன். அம்மா இந்த நாளையில பணத்தை கொடுத்தம்மா எவ்வளவு நான் வந்து பொருட்களை எதுவும் வேணாம், ஆனால் வந்து உண்மையான அன்பை வேண்டியல. அதாவது நீங்கள் எதிர்பார்க்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து 60 வயசுக்கு மேலேன்னு சொல்லுவாங்க, உங்களோட வாழ்க்கை அனுபவத்தாலும் எவ்வளோ பேரை சந்திச்சிருக்கலாம். என்னம்மா அப்புறம் இப்படி சோர்ந்து போய் இருக்கிறீங்கன்றாக்க, இல்லை சார் நான் வந்து அதில் மருமகளாக பார்க்கல மகளாக பார்த்தேன். நான் அப்படியா இருக்கும்போது ஒரே வீட்டில் குடித்தனம் பண்ணி இருந்தாங்க. இப்போ சடன்லியாக வந்து மருமகள் வந்து புறக்கணிக்கிறாடி அவங்களால அது தாங்க முடியலை. காரணம் என்னென்று சொன்னால் மாமி மருமகள் உறவு என்பது வந்து ஒரு கொடுப்பனவான உறவுன்னு தான் சொல்லணும். அது எல்லாருக்கும் கிடைக்காது. அது சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. குறிப்பாக வந்து மாமி மருமகள் என்று சொன்னாலே வந்து மாமிக்கு மருமகளுக்கும் ஒத்து வரான்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் வந்து வாழ்க்கையில நியதியாக நடக்கிறது. எங்கேயாச்சும் ஒரு அரிதான வகையில தான் ஒரு அம்மா பிள்ளை மாதிரி உறவாக இருக்கும். ஏன்னு சொன்னால் குறிப்பாக வந்து மாமியே மருமகளை புறக்கணிக்கிறதான சந்தர்ப்பங்கள்லாம் கூடவா இருக்கிறது. அப்போ இப்படியா இருக்கும்போது ஒரு மாமியே மருமகளை பிள்ளையா நேசிச்சு இப்படியே நல்ல மாதிரி பழகினவா இப்படியெல்லாம் விலத்தி போகிறானே என்னால் தாங்க முடியாது. மற்றது வந்து அவங்களுக்கு 5 ஆம்பளை பிள்ளை. அப்போ அந்த 5 ஆம்பளை பிள்ளைனாடி பொம்பளை பிள்ளையும் ஒன்று இல்லை. அப்போ அதனாடி வந்து என்ன செய்யறது, மருமகளைத்தான் மகளாக பார்ப்பா. அப்படியா இருக்கும்போது சொன்னால் மகன்களாக இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் வந்து அவங்களோட ஷேர் பண்ணிக்கலாது. அதே நேரம் வந்து வெளியிலேண்டு போயிட்டாலும் வந்து வீட்டில் இருக்கிறா கூட நேரங்கள் செலவழிக்க வேணும். அப்போ அதனாடி வந்து அந்த அம்மாக்களாகவே பார்த்த நாடி திடீரென மருமகள் வந்து புறக்கணிக்கிறத அவளை ஏற்றுக்கொள்ள இல்லாமல் போயிட்டுது. நான் சொல்லியிருந்தேன், அம்மா இங்கே வாங்கோ, என்னென்னு சொன்னால் எங்கண்ட வாழ்க்கை காலம் எங்கேயோ இருக்குது, இருந்தாலும் வந்து நாங்கள் இந்த உலகத்திலேருந்து வாழைக்கு ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொண்டது. அதாவது வந்து அன்பை வந்து யார்கிட்டையும் கட்டாயப்படுத்தி எடுக்க இயலாது இல்லை. அதே நேரம் வந்து நாங்கள் ஒரு ஆக்களில் அன்பாக இருந்து அவைகள் எங்களில் வெறுத்து திரியினமேன்னு சொன்னால் அவர்களிடமிருந்து நாங்கள் அன்பை எடுக்கவும் இயலாது. அதாவது ஒரு உதாசீனப்பட்ட அன்பாக தான் அவர்கள் பார்ப்பார்கள். அதனால நீங்கள் என்ன செய்யுங்கோ, தனிமையாண்டு யோசிக்காதீங்கோ. என்னென்னு சொன்னால் நீங்கள் கடவுளோடையும் நீங்களுமா இருங்கோ. ஓகே, இப்போ என்ன நான் சொல்ல வரேன்னு சொன்னால் ஒரு மருமகள் வந்து மாமியாரை புறக்கணிக்கிறதான விஷயம் அவங்களால வந்து சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. அப்போ இதையே இந்த நேரத்தில் வந்து சொல்ல போனாக்க இருக்கு மட்டும்தான் ஒரு மனுஷரோட அன்பாக பழகி பேசி இருக்க வேணும். இறந்ததுக்கு அப்புறம் வந்து அதனை செயல்பாடு அன்பு செலுத்தியோ அல்லது ஆடம்பரமான செயல்பாடு செலுத்தியோ பிரயோசனம் இல்லை. ஒரு கிடைச்ச ஒரு வாழ்க்கையை வந்து நாங்கள் அன்பால் கட்டி எழுப்பணும். அதான் உண்மைக்குமே முக்கியத்துவம். சரி, ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொன்னாக்கோ நீங்கள் ஒதுங்கி போகலாம். ஆனால் அனுதினம் பார்த்து பழகிறவர்களோட நீங்கள் புறக்கணிச்சு அந்த உள்ளத்தால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இருக்கும். ஸோ அன்பை வந்து ஊதாசீனப்படுத்தாங்கோ. அதுதான் என்ன சொன்னால் உண்மைக்குமே இந்த உலகத்திலே வேல்யூவானது அன்பு தான். அந்த அன்பு வந்து உங்களுக்கு எளிதில் கிடைச்சதுன்றோடனே சில பேர் ஆண்டால் அதை சீப்பாக நினைக்கிறது. ஆனால் இதை விட பெரிய கிஃப்ட் எதுவுமே இல்லை. கிடைக்கிற அன்பை வந்து நீங்கள் ரசித்து ஒரு பெருமையாக வாழுங்க. உண்மைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு உண்மையான அன்புள்ள உறவுகளாக இருந்தால் வந்து சொத்து பத்து அது எதுவுமே வந்து அதுக்கு அப்பாற்பட்டதுன்றதான் நான் சொல்லுவேன். ஆனால் இருக்கும் வரையும் எல்லாம் அன்பாக பழகி நேசிங்கோ. இந்த டைம் வந்து நான் நிறைய கதைக்கிறேன், எனக்கு வேலையும் அதிகமாக இருக்கிறது. அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யூனிவர்சிட்டி தம்பிக்காக நான் ஒரு சமையல் பண்ண போகிறேன். பட் அவரோட வந்து சேர்ந்து சாப்பிட போகிறோம். அது நேரம் உங்களுக்கும் வந்து ஆர்வமாக இருக்கும் அந்த தம்பி யாருன்னு சொல்லிட்டு. இப்போ கண்டிப்பாக வந்து அவரையும் நாங்கள் பார்ப்போம். இன்றைய தினம் வந்து நல்ல ஒரு சூப்பரான லஞ்ச் தான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அதெல்லாம் நான் சமைச்சு போட்டு தான் காட்டுவேன். இப்போ வந்து என்னுடைய சமையலுக்கு தயாராகிட்டேன். இன்றைக்கு வந்து இன்னொரு ஸ்பெஷல்னு சொன்னால் எல்லாமே வெள்ளி ஐட்டம். அந்த வெள்ளி ஈயத்தில் எல்லாமே வச்சுட்டேன். அடுத்தது சமையல் வந்து எப்படி கொண்டு வைப்பேன்றதையும் பொறுத்து இருந்து பாருங்கோ. இன்றைய தினம் என்னுடைய யூனிவர்சிட்டி தம்பிக்காக நான் சமைத்தான சமையல்களை பார்ப்போம் வாங்கோ. சிவப்பு பச்சை சோறு, அப்புறம் வந்து சம்பா சோறு, விளமீன் குழம்பு, கோவா வர, பருப்பு கறி, பீட்ரூட் வர, அது வந்து விளமீன் மண்டையில் சொதி, தலை சொதி, அப்புறம் வந்து வல்லார கருவேப்பிலை சம்பல், மீன் பொரியல், அப்புறம் மஞ்சள் தேசிக்காய் வச்சுருக்கிறேன். யூனிவர்சிட்டி தம்பிக்கான இன்றைய தினம் சாப்பாடு எல்லாத்தையுமே சமைச்சு ரெடி பண்ணி போட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ நான் வந்து யாருக்குமே பாகுபாடு இல்லை. என்ன பட்டி பாய்ஸுக்கு தான் ராஜா விருந்தா, அப்புறம் வந்து எங்களுக்கு இல்லைன்னு சொல்லுவீங்க. என்னட்டேன்னு சொல்லி ஒரு ஆள் விரும்பி சாப்பிட்றேன்னு சொல்லி வாரீங்கன்னு சொன்னால் அது யாருக்காக இருந்தாலும் அது அப்படித்தான். ஓகே, இப்போ இன்றைய தினமும் நான் சமைச்சு வச்சுட்டு வலிமையில் வெளி வைத்து பார்த்துட்ருக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய கெஸ்ட் வேறு லேட் ஆகாம். ஸோ அந்த தம்பி வந்து சரியான ஓப்பன் மைண்டோட, ஏன் தம்பி வேறு லேட் ஆகும்னு சொல்லுவேன். ஷேரோக்கா கிஃப்ட் வேண்டுறான். ஸோ அப்போ அவர் கிஃப்ட் எல்லாம் வேண்டிட்டு வரட்டும். நான் சாப்பாட்டு விஷயத்துலேயே சுவாஸ்க்காக எப்போவுமே வெயிட் பண்ணுறதில்ல. அப்போ அது வேறு யாருக்காக நான் பசிச்சா வெயிட் பண்ணவே மாட்டேன். Because பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். நான் வந்து சாப்பிட்டுட்டு நல்ல கம்பீரமாக இருந்தால் தான் வேறு கெஸ்ட் டைம் வந்து வடிவாக சாப்பாடெல்லாம் போட்டு கவனிக்கலாம். உண்மைக்குமே இப்போ நேரம் சரியாக ஒரு மணி, ஒரு மணின்னா சரியான சாப்பாடு நேரம் தான். அது மட்டும் இல்லாமல் நான் இவ்வளோமே சமைச்சேன். நான் காலையில் நான் சாப்பிட்டது வந்து இன்றைக்கு ஓட்ஸ் தான் சாப்பிட்டது. ஸோ அப்போ அதனாடி வந்து எனக்கு பசி. தம்பி எங்கே வேறு வந்துட்டுருக்குண்டோ, அக்காஜி சொரி அக்காஜி நான் வேற கொஞ்சம் லேட் ஆகும். ஓகே கம்முண்டு, எனக்கு பசி நான் தாங்க மாட்டேன். ஸோ அதனால் நான் என்ன செய்ய போனால் ஃபஸ்ட்டு நான் சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் அவர் வீடியோ கும்பிட்றாரா, அப்போ வீடியோ கும்பிட்ற தம்பியாக இருந்துட்டா ஸோ வடிவா ரெண்டு பேரும் என்ன சொல்கிறது கதைச்சி பேசி சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். வீடியோ கும்பிட்ற இல்லாமல் அக்காஜி ஒரே கழுவி ஊற்றுவாங்களா அக்காஜியா. ஓகே நீர் வீடியோ கும்பிட வேணாம். இருந்தாலும் தம்பி அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கான தம்பி பருத்துறையில் அவருக்கு ஒரு அலுவல். அப்போ அது மட்டும் இல்லாமல் எங்களோட சப்ஸ்கிரைபர் எங்களோட சுமந்த பேட்ச் தானே அவர் யூனிவர்சிட்டி கேம்பஸ். ஸோ அப்போ இங்கே வந்த இடத்துல எங்கள்கிட்ட வரணுமா. அப்போ அம்மா மங்கண்ட விட்டா நிற்கிறேன். ஸோ அப்போ அம்மாவையும் சந்திச்சுட்டு உங்களை போகணும்னு சொல்லி சொன்னார். கண்டிப்பாக வந்து நல்ல பசியோட வர நீங்கள் தான் சாப்பிடணுமா. சரி வாங்க சாப்பிட. நான் மக்கா வெயிட் பண்ண மாட்டேன். சரியோ இப்போ ஃபஸ்ட்டு நான் சாப்பிட போகிறேன். அப்போ இன்றைக்கு என்னுடைய சமையலையும் பார்த்துருப்பீங்க. நான் எப்படி என்று சொல்லிட்டு உண்மைக்குமே இதெல்லாம் நல்ல ஒரு கொடுப்பேன். எனக்கு கடவுள் வசனம் ஒன்று இருக்குது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவே, உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும். நான் சமைச்சேன் சாப்பிட்றேன். ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம் பசிக்கு. முதலாவதாக பச்சை சோறு. பார்த்தீங்களா, இதுதான் பச்சை சோறு. அம்மா பசியண்டா ஆத்து பசி. இருக்கா ரெண்டு சோறு சமைச்சாண்டா தம்பிகிட்ட கால் பண்ணி கதைக்கும் போது வெள்ளை சோறும் சாப்பிடுவேன்னா சிவப்பு சோறும் சாப்பிடலாம். ஸோ அப்போ வேறு கெஸ்ட் வந்து வழியாக தான் சாப்பிடணும். அதுக்குமே நான் ரெண்டையும் சமைச்சேன். ஆனால் இன்றைக்கு வந்து வெள்ளார சம்பலுக்கும் வெள்ளை சோறும் வேறு லெவல். மிகவும் வீட்டில் வெள்ளாரையும் கருவேப்பிலையும் இருந்தால் பஞ்சமான நாட்கள் ஏற்பட்டால் அரிசியும் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு சோறும் வெள்ளார சம்பலுமே போதுமா. வாழ்க்கை மிதமாக இருக்கும், அவ்வளவு சத்து. பார்த்தீங்கன்னா நான் போய் சொல்லல இப்படி எப்படி உருட்டி சாப்பிடணும் வந்தோம். நல்ல டேஸ்ட்.
இந்த வெள்ளார் சம்பளம் தொடர்ச்சியாக நான் 3 நாள் நான் சாப்பிட்டேன்டா. சூப்பர். பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை சோறு முடிஞ்சுது. நேற்று கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, சூடப்பொரியலும் வெள்ளார சம்பளம் சுடுசோறும் செம்மையாக இருக்கும். உண்மை நீங்கள் நல்லா சாப்பிட்றீங்க அவ்வளோன்றது வேறு லெவல் டேஸ்ட்டாக. நாங்கள் சமைக்கிறத ரசித்து ரசித்து சமைச்சா என்ன செய்யணும்? ருசிச்சு ருசித்து சாப்பிடணும். மெதுவாக சாப்பிடணும். சாப்பிட தர்ற தம்பியா அதை சாப்பிடு தம்பி, இதை சாப்பிடு தம்பி என்று நான் சொல்லலாம். பசியில் சோர்ந்து போட்டேன். இடையில ஒன்றும் சாப்பிடவே இல்லை. நான் தம்பி சரியா 1 மணிக்கு வந்துடுவாங்க. அது அவரை காணல. வடிவா ஆடி பாடி வாங்குவோம். அடுத்தது வந்து சிவப்பு சோறு பாருங்க. சிவப்பு சோறு சாப்பிட போகிறேன். கலர் வண்ணமான சோறு. அது வந்து விளமீன் மண்டையில் சொதியும் வச்சேன்னா கண்டிப்பாக எனக்கு இல்லை, தம்பிக்கு தான் வச்சுக்கிறது. அவருக்கு நாளைக்கு காணும் ஒரு ஆளுக்கு தான். பார்த்தீங்கன்னா சிவப்பு சோறு. நமக்கு பீட்ரூட் வரையும் நல்ல ஒரு டேஸ்ட். பீட்ரூட்டை வந்து கறி வச்சு சாப்பிடணும். அது வந்து சில பேர் கறின்னு சொன்னால் நல்லா மதக்கி போட்டு காய்ச்சிடும். அது எவ்வளோ தூரம் வந்து நிறைய டைம் வந்து ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். வரையன்னு சொன்னால் நாங்கள் போட்டு சீவி போடும் கொஞ்சம் டைம் அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் வேகி வந்துச்சுன்னா அதில் ஒரு சொட்டுக்கு அப்படியே போட்டுட்டு 2 சுரட்டி சுரட்டிட்டு தூளுப்பு எல்லாம் போட்டு அதுக்குரிய சேர்வையெல்லாம் போட்டு இறக்கி விட பீட்ரூட்டை சத்தம் அப்படியே இருக்கும்.
இப்போ இதை சமைச்சாங்க சாப்பாடு பார்த்தீங்கன்னா நானும் சாப்பிட்டு அப்புறம் வந்து வேறு தம்பி சாப்பிட்டு இது ஸ்பெஷலாக சமைச்சது தம்பிக்கா தான். உண்மைக்குமே சுபாஷ் கூட இந்த சாப்பாடு இந்த என்ன பங்கு கொள்ளையில். காரணம் என்னென்னு சொன்னால் சுபாஷ் வந்து லண்டனுக்கான தெல்லிப்பழைய வீடு அங்கே இருந்து நம்ம வந்து பெயிண்ட் வேலை ஸ்டார்ட் பண்ண போயிட்டோம். ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து இப்படி தான் சமைச்சது எங்களோட யூனிவர்சிட்டி தம்பிக்காக. வாங்கோ, நீங்களும் யாரெல்லாம் எங்களுடைய கையால் சாப்பிட விரும்புகிறீங்களோ கண்டிப்பாக வந்து சாப்பிட. நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, வந்து வீடியோ இம்போர்ட் இல்லை, கண்டிப்பாக அவங்களை நேசித்து அன்பாக வர்ற உள்ளங்களுக்கு. அதை ஏன்னா வந்து பட்டி பாய்ஸ் தம்பி வந்தார், அவரும் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கார், அவரும் ஒரு யூடியூப் ஆளர். அப்போ அவருக்கு தான் வீடியோக்களை பற்றி தெரியும். அந்த வகையில் அவராக தானாக வந்து வீடியோக்கள் எடுத்தார். அதே நேரம் வந்து நாங்கள் எடுத்தோம், சந்தோஷமாக போயிட்டோம். இந்த தம்பி வந்து கேம்பஸ் மாணவன், யூடியூப் சம்மந்தமான எதுவும் இல்லை. அப்போ அதனாடி வந்து எங்கள்கிட்ட வேற நினைக்கிறார் என்பாக சாப்பிடணும்னு நினைக்கிறார். அப்போ இதுதான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் வந்து வீடியோவில் எல்லாத்தையுமே இம்போர்ட் பண்ணுறல, அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து சாப்பாடு வேறு லெவல், அது வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. அது வந்து நல்ல சத்தான சூப்பரான சாப்பாடு. மட்டுமே கடவுளுக்கு நன்றி சொல்லணுமே. எங்களுக்கு வந்து அதாவது அடிப்படை வசதிகளில் உணவு தான் முக்கியம்ன்றேக்க வகை வகையாக இப்படியெல்லாம் சாப்பிட எங்களுக்கு கடவுள் கிருபை தர்றேன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக கடவுளுக்கு நன்றி. ஓகே, அப்போ நான் இதோட சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னுடைய விருந்தாளிக்காக வெயிட் பண்ண போகிறேன். ஓகே, நல்ல இனிப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி தான் வரும்போது வந்து வெயில் தானே, ஸோ பதினாடி ஓட்டமெலன் வேண்டிக்கொண்டு வந்தவர். ஓகே, தம்பி வந்தது கம்மியாக அப்படியா சாப்பிட மாடெல்லாம் காய்ச்சிட்டு சரின்னுட்டு போயிட்டார். ஸோ உண்மைக்குமே வந்து வீடியோவுக்கு வராட்டா கூட எங்களுக்கு அது ஒரு குறையாக தெரியலைன்னு சொன்னால், என் வீடியோவுக்கு வர்றதான் முக்கியமாக. அவர் வந்து எங்களை தான் நான் சந்திக்க வேண்டி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சமைச்சு கொடுத்தெல்லாம் சாப்பிட்டு வழியாக போயிட்டார். தம்பி தான் வரும்போது வெயிலன்னு சொல்லி போட்டு சரியான விதத்தில் இப்போ இந்த பழம் தான் முக்கியம் வேண்டிக் கொண்டு வந்தவர். அப்போ அது மட்டும் இல்லாமல் கேம்பஸ் தம்பி தானே. ஸோ அப்போ ஷேர்வுக்காகவும் ஒரு கிஃப்ட் வேண்டி கொண்டு சொன்னார். அப்போ அதை நம்ம சிக்கன் இப்போ நேரம் அதையும் உங்களுக்கு நான் பயந்து கொள்ள போகிறேன். எனக்கு மட்டும் இல்லை சுவாசுக்கும். உண்மைக்குமே வந்து அது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே காட்ட போகிறேன். சிறிய கிஃப்டாக இருந்தாலும் ஒரு கேம்பஸ் மாணவனாக இருக்கும்போது எங்களுக்கும் அது தெரியும். எதுக்கான்னு சொன்னால் நான் கேம்பஸ் மாணவன்றதுக்கால எங்களோட குடும்பத்திலேருந்தும் கிருஷ்ணா எல்லாம் படிக்கும்போதே நான் எவ்வளவோ கஷ்டங்கள் மத்தியில் தான் அவர் படித்து அதாவது வந்து தானே உழைச்சி படித்தவர். அப்போ அப்படியா இருக்கும்போது அந்த தம்பி இன்னொரு ஆட்கள், அதாவது பெற்றோராக இருந்தானே அவர் வந்து தங்கித்தான் இருக்கார். அவர் தங்கித்தான் படிப்பிக்கணும். அப்போ அவர்கிட்ட இருந்து நாங்கள் தம்பி வந்து எங்களை சந்திச்சதே பெரிய சந்தோஷம். இருந்தாலும் வந்து வேற படம் வேண்டி வந்திருக்கார், மற்றது வந்து ஒரு சில கிஃப்ட்டும் கொண்டு வந்திருக்கிறார். என்னத்தை தான் சம்பாதிக்க போகிறோம், மனுஷன்ட்டேருந்து அன்பைத்தான் சம்பாதிக்கணும்னு சொல்லணும். அந்த வகையில் இன்றைய தினமும் எங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து எங்களை சந்திச்சு நாங்கள் அவையோட நேரம் செலவழிச்சலாம்ன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பழத்தை சாப்பிட்டு இன்றைய தினம் எங்களோட யூனிவர்சிட்டி தம்பி வந்து எங்களுக்காக கொண்ட கிஃப்டையும் பார்ப்போம். பாருங்க, இந்த பேக் தான் தம்பி குட்டி இன்றைய தினம் கொண்டு வந்தான கிஃப்ட் இருக்குது. அதுலேயும் என்ன ஒரு பெம்பல்னு சொன்னால் அதோட சிரிப்பு, அட நீமா தம்பி என்று கடைசியாக நான் கேட்டுட்டேன்னு சொன்னேன். சத்தியமாக இந்த கிஃப்டே எதிர்பார்க்கல. ஓகே, சுபாஷ் கண்ட முறையில் ஓகே, இது வந்து அது வேண்டி கொடுத்தது நியாயமாக இருக்குது, பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாஷ்க்கு தம்பி குட்டியன் புதுசு வேண்டி கொண்டு வந்திருக்கிறான். அதே நேரம் வந்து எனக்கு என்ன வேண்டி வந்திருக்கான் தெரியுமா? காட்ட போகிறத நினச்சி நீங்களே சிரிக்க போறீங்க மக்களே. பாருங்க என்ன வேண்டி வந்திருக்கான்னு. லிப்ஸ்டிக்கும் அதே நேரம் மஸ்காராவும் வேண்டி வந்திருக்காரு. எனக்கு நானும் டெய்லி வீடியோ செய்யும்போது நீங்கள் லிப்ஸ்டிக் இல்லாமக்கா செய்ய மாட்டீங்க தானே. ஸோ இப்போ அதனாடி வந்து உங்களுக்காக நான் அக்காவை நினச்சி வேண்டிக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஓகே, இது வந்து எனக்கு பிடிச்ச கிஃப்ட்டு. ஸோ thank you தம்பி. இந்த ரெண்டு கிஃப்ட்டிலும் விட உண்மைக்குமே இன்னும் ஒரு வேல்யூவான கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்டை பார்த்து அதில் உள்ளதை வாசிச்சோன்னு எனக்கு இன்றைய நாளுக்குரிய ஒரு பிளஸ்ஸிங்காக தேவ வசனம் என்னோட பேசின மாதிரியே நான் ஃபீல் பண்ணினேன். ஸோ பார்த்தா நீங்கள் பார்க்க போகிறீங்க பாருங்க, ஏசாயா 58:8 இருந்து வசனம், அதாவது தேவ வார்த்தை, உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். ஸோ தம்பியும் வந்து ஒரு தேவ பிள்ளை. அந்த வகையில் வந்து இன்றைய தினம் கொண்டாந்தான வேல்யூவான கிஃப்ட்னு சொன்னால் உண்மைக்குமே இந்த தேவ வார்த்தை. கடைசியாக நான் என்ன நினச்சினான்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு அற்புதத்தின் நாளுன்னு தான் நினைக்கணும். ஏன்னு சொன்னால் ஒரு கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு தூதனா வந்து இப்படி ஒரு வார்த்தை கூட பேசிட்டு போறாருன்னு சொல்லிக்க இனிமேல் நான் இதை குறிச்சும் கவலைப்படுத்தலை, என்னுடைய சுகவாழ்வும் சீக்கிரத்திலே துளிர்க்கும். ஸோ நான் சொல்லிக்க நான் தேவ பிள்ளை நாடி இந்த வசனங்கள் தான் எங்களோட வாழ்க்கையில கிரியை செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ அப்படியே இருக்கும்போதுமே சொல்லும்போது எனக்கு சரியான ஒரு கவலையாக இருக்குது. என்ன சொன்னால் இந்த தம்பி பாருங்க, எங்களுக்கு முன்ன பின்ன தெரியாது. அது என்ன பண்ண இன்றைய நாளில் வந்து நான் இப்படி ஒரு சம்பவம் நடக்குமேன்னு தெரியாது. யதார்த்தமாக கோல் பண்ணார் வர்றேன்னு சொன்னார். அப்புறம் வந்து இப்படியெல்லாம் அந்த வசனத்தினோட தந்தேன்னு சொல்லிக்க இந்த நாள் வந்து எனக்கு ஒரு வேல்யூவான நாள். இது வந்து எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது, நல்ல ஒரு ஆசீர்வாதமான நாளாக நினைக்கிறேன். ஸோ இந்த தம்பியை வந்து நாங்கள் மறக்கவே மாட்டோம். என்று சொன்னால் ஃபைனலி எனக்கு டச் ஆகினது இந்த வசனத்தின் மூலம். தம்பி ஒரு தேவ பிள்ளைன்றது அக்காவுக்கு இன்னொரு கிஃப்ட்னு சொல்லி போட்டு இந்த வசனத்தை தூக்கி தந்தார். அதுக்கப்புறமா வந்து அம்மாவே சொல்லியிருந்தா, தம்பி உங்கள் நம்பரை ஷேரோ கார்டை கொடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சர்வ் பண்ணிட்டு வச்சிருக்கிறோம். உண்மைக்குமே இந்த தம்பியில எங்கண்ட உறவு வந்து காலாதி காலமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு சந்தோஷம். அப்போ இது போன்று நீங்களும் உண்மையாக எங்களில் அன்பு வச்சு நீங்கள் வாங்கோ சமைச்சு சாப்பிடுவோம்னா நீங்களும் சேர்ந்து வந்து சமைச்சு சாப்பிடலாம். அல்லது எங்கண்ட கையால் சமைச்சு சாப்பிடணும்னு சொன்னால் கூட நாங்கள் ஒரு அன்பாக சமைச்சு தந்து சாப்பிடுவோம். இதைத்தான் நாங்கள் சம்பாதிச்சதான ஒரு பொக்கிஷம் என்று சொல்லலாம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.